Hello viewers, welcome to செய்திகள் வாசிப்பது சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு புது இன்ஃபர்மேஷனை பற்றி கற்றுக்க போகிறோம். எந்த ஒரு உணவுப் பொருள் எடுத்துக்கிட்டாலும், பேக்கேஜ்ட் ஃபுட் எடுத்துக்கிட்டாலும், நீங்கள் அதில் பின்னாடி லேபிளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபுட்டில் வந்து இத்தனை கேலரி இருக்குது, இதில் வந்து ப்ரோட்டீன்லேருந்து இவ்வளோ கேலரி கிடைக்குது, கார்போஹைட்ரேட்லேருந்து இவ்வளோ கேலரி கிடைக்குது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் பண்ணியிருக்கிறத இப்போ உங்களால் பார்க்க முடியும். சரி, இந்த கேலரி எங்கேருந்து வந்துச்சு, இதை எந்த காலகட்டத்திலேருந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லி யாருக்காவது தெரியுமா? ஒவ்வொரு ஃபுட் பேக்கெட்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற லேபிளில் அந்த இருக்கிற கேலரிக்கு பின்னாடி ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது. அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்பவே பிடிக்கும். இந்த கேலரி அப்படிங்கிறது வந்து நம்ம டெய்லி லைஃப்பில் நிறையாவே யூஸ் பண்ணுறோம். சாப்பிடும்போது நம்ம எத்தனை கேலரி இருக்குது அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணுறோம். எக்ஸசைஸ் பண்ணும்போது கேலரியை வந்து எத்தனை பேர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதையும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் திடீர்னு என்னைக்காவது ஒரு நாள் நிறையா ஸ்வீட்டோ ஏதோ ஐஸ்கிரீமோ சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா, ஐயோ இவ்வளோ சாப்பிட்டுமே, எவ்வளோ கேலரி அதிகமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீலும் பண்ணுவோம். இந்த மாதிரி கேலரி வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து டெய்லி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு காமன் டேர்ம். சரி, இந்த கேலரியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் ஹிஸ்ட்ரியில் பின்னோக்கி போக வேண்டியது இருக்குது. 1780s, அதாவது 1780 காலகட்டத்தில் ஃப்ரெஞ்ச் கெமிஸ்ட் ஒருத்தர் ஆண்டோனி லவோசியர், இந்த பேர் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருந்துச்சு, அதனால தான் திருப்பி பார்த்து சொல்கிறேன். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு ஐஸ் கேலரிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெஷினை கண்டுபிடிச்சிருக்காரு. இதில் கின்னி பிக் வந்து உள்ளே வந்து போகிற அளவுக்கு ஸ்பேசிங் இருக்குது, அவ்வளோ சின்ன மிஷின் தான் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இதில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த கின்னி பிக் வந்து எவ்வளோ ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படிங்கிறத வச்சு எவ்வளோ ஐஸ் மெல்ட் ஆகிருக்கிறது அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணியிருக்காரு. அதாவது இங்கே ஹீட் ரிலீஸ், அதோட உடம்புலேருந்து ரிலீஸ் ஆகிற ஹீட்டும் அந்த மெஷினில் இருக்கிற ஐஸும் மெல்ட் ஆகிறத வச்சு எவ்வளோ எனர்ஜி வந்து அது ப்ரொடியூஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் பண்ணியிருக்காரு. இங்கேருந்து தான் வந்து அந்த கேலரி அப்படிங்கிற வார்த்தையே வந்து பிறக்குது. லாட்டினில் வந்து கேலரி அப்படின்னா ஹீட் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ ரொம்ப காலகட்டமாக வந்து வெறும் வந்து அந்த ஃபிசிக்ஸ்லேயும் அப்புறம் அந்த இன்ஜினியர்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணுற டேர்மாக இருந்தது இந்த கேலரி. ஏன்னா இது வந்து ஹீட்டை ரிலேட் பண்ணுது. சரி, எவ்வளோ எனர்ஜி ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற போது இந்த கேலரியை வந்து அப்போ இருந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. வெறும் அந்த அமௌண்ட் ஆஃப் ஹீட் எவ்வளோ வெளி வந்திருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. சரி, இது ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் மட்டுமே இந்த கேலரி டேர்ம் சுற்றிட்டு இருந்த காலகட்டத்தில் இது எப்படி அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 1840 காலகட்டத்தில் ஜெர்மனியை சேர்ந்த அவர் பேர் வந்து ஜஸ்டிஸ் வான் லைபிக் அப்படிங்கிறவர் வந்து மால் நியூட்ரிஷனை பற்றி படிச்சுக்கிட்டு இருக்காரு. இதில் வந்து அவர் டெவலப் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட்டட் பீஃப் எக்ஸ்ட்ராக்ட். இதை வந்து பீஃப் கியூப் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து ஆக்சோ கியூப் அப்படின்னு கூட ஒரு சில இடத்துல வந்து சொல்கிறாங்க. இது எதுக்கு அவர் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை மக்களுக்கு வந்து அவங்க நியூட்ரிஷனை வந்து மேம்படுத்துறதுக்கு வந்து இந்த சீப்பான ஃபுட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து கண்டுபிடிச்சது தான் வந்து இந்த கான்சன்ட்ரேட்டட் பீஃப் எக்ஸ்ட்ராக்ட். சரி, இந்த ஃபுட் எக்ஸ்ட்ராக்ட்க்கும் கேலரிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு அப்புறம் இவரோட ஸ்டூடெண்ட்ஸ், குறிப்பாக அதில் வந்து மேக்ஸ் ரப்னர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு தியரி ப்ரப்போஸ் பண்ணுறாரு. அதாவது எந்த ஒரு ஃபுட்லேயுமே வந்து புரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட் இருக்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஒவ்வொரு இதுக்குமே வந்து இதிலிருந்து வெளிவர ஹீட்டை வச்சு இதில் இருக்கிற எனர்ஜி எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தியரியை வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. இந்த தியரியிலிருந்து வந்த ஐடியா தான் வந்து எந்த ஒரு ஃபுட்டாக இருக்கட்டும், அது ஒருவேளை ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக இருக்கலாம், இல்லைன்னா கார்போஹைட்ரேட் ரிச் ஃபுட்டாக இருக்கலாம், எந்த ஃபுட்டாக இருந்தாலும் இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் லாங்குவேஜ், அதை தான் வந்து கேலரி அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம காலகட்டத்தில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் 1920s ஒரு ஃபிசிசிஸ்ட், அதாவது லூலு ஹண்ட் பீட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு புக்கு, ஒரு ஃபேமஸான புக் எழுதுகிறாங்க. அதாவது டயட் அண்ட் ஹெல்த் அப்படிங்கிற புக். இந்த புத்தகத்தில் கேலரியவும் ஃப்ளாப்பர்ஸ் அப்படிங்கிற டேர்மையும் வந்து ரிலேட் பண்ணுறாங்க. ஃப்ளாப்பர்ஸ் அப்படிங்கிறது யார் அப்படின்னா, இந்த 19th செஞ்சுரியில் வந்து ஒரு பிரபலமான ஆடை அது. அது யார் போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா டாலாக இருக்கிற ஃபீமேல்ஸ், அப்புறம் அவங்க ஃபிசிக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. இவங்க வந்து இந்த ஃபிசிக் எப்படி டயட்டெல்லாம் மெயின்டைன் பண்ணி வைக்கிறாங்க அப்படிங்கிறக்காக இந்த கேலரியவும் இந்த ஃப்ளாப்பர்ஸ் அந்த குறிப்பிட்ட உடையை போடுற பெண்களையும் வந்து கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ இது எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த ஃப்ளாப்பர்ஸ் போடணும் அப்படின்னாலே வந்து உங்கள் உடம்பை வந்து நீங்கள் கேலரியெல்லாம் வந்து கட் டவுன் பண்ணி ட்ரிம்மாக இருந்தால் தான் இது வந்து நீங்கள் போட முடியும் அப்படிங்கிற மாதிரி ரிலேஷன். ஆரம்ப காலகட்டத்தில் ஃபுட்டோட எனர்ஜியை மெஷர் பண்ணுறதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணிகிட்டு இருந்த டேர்ம் கேலரி வந்து இந்த ஃப்ளாப்பரோட லிங்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக வந்து கேலரி அப்படிங்கிறத வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேலரியை வந்து எல்லாருமே வந்து அவங்க பர்சனல் ஹெல்த் அண்ட் பியூட்டிக்காக தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் முன்னாடி வந்து நியூட்ரிஷனிஸ்ட்லாம் வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இந்த ஃபேக்ட்ரியில் இருக்கிற ஒர்க்கர்ஸ், அப்புறம் ப்ரிசனர்ஸ், மிலிட்ரியில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து மினிமம் எவ்வளோ ஃபுட்டு தேவைப்படும், அவங்க டே டு டே அவங்க வேலையை ஓட்டுறதுக்கு எவ்வளோ சாப்பாடு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த கேலரியை வந்து அவங்க பார்த்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எவ்வளோ மினிமம் ஃபுட்டு கொடுத்தா இந்த பசினால் வந்து பிரச்சனைகள் வராமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே வந்து இந்த கேலரி யூஸ் ஆகிட்டு இருந்துச்சு. பட் இப்போ காலப்போக்கில் இப்போ நம்ம வந்து கேலரியை வந்து ஜஸ்ட் எல்லா பேக்கெட்ஸ்லையுமே பார்க்குறோம். ரொம்ப அது ஒரு காமனான யூஸ் பண்ணுற டேர்மாக மாறிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் எந்த ஒரு ஃபுட் லேபிள் நீங்கள் பார்த்தாலும் அதில் கேலரி பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்குது. அதாவது 17th செஞ்சுரியில இருந்து ஆரம்பித்து இது ஒரு ஐஸ் கேலரி மீட்டரில் ஒரு கின்னி பிக் ஓடுறதுல ஆரம்பித்து, அதுக்கப்புறம் 18th செஞ்சுரியில் அந்த பீஃப் க்யூப்ல இருந்து, அப்புறம் 19th செஞ்சுரியில் ஃப்ளாப்பர் அப்படிங்கிற உடைகள், இந்த மாதிரி பல்வேறு தருணங்களை தாண்டி தான் இப்போ வந்து நம்ம இந்த கேலரி அப்படிங்கிற வேர்டை வந்து காமனாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். I hope இந்த வீடியோ மூலியமாக கேலரியை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதை பற்றி பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப புதுசாக இருந்தது. அதனால தான் சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வந்து ரொம்பவே ஒரு புது சேனல். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை வெளிப்படுத்துங்க. மேலும் ஒரு வீடியோவில் வந்து உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறேன். மேலும் ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணுறேன். அது வரைக்கும் thank you, bye.